எல்லா சட்டையிலும் இப்படி காஃபி எதுக்கு ஊத்துன? எதுக்கு ஊத்துன?
மாமா, நான் ஊத்தல மாமா.
ஏய், பொய் சொன்னா பல்ல உடைச்சிருவேன்.
டேய், என்னடா இது? என்னாச்சு? எதுக்கு இவ்வளவு அடிக்க போற?
மா பாருமா, எல்லா சட்டையிலையும் காஃபி ஊத்தி வச்சிருக்கா.
காஃபி ஊத்துனது நான் தானே, இவன் ரம்யா ஊத்திட்டான்னு நினைச்சிட்டு இருக்கான்.
சத்தியமா இந்த ஷர்ட்ல நான் காஃபி ஊத்தல அத்தை.
ஏய், பண்றதெல்லாம் பண்ணிட்டு சத்தியம் கத்தியம் பண்ண பல்ல உடைச்சிருவேன்.
நீ அடிச்சா வாங்கிக்கிற மாமா, ஆனா செய்யாத தப்ப செஞ்சுன்னு சொல்லாத மாமா. நான் உண்மையதான் சொல்றேன். நிஜமா நான் பண்ணல மாமா.
நீ பண்ணாம வேற யாரும் பண்ணிருப்பா? நீ தானே இப்ப என் ரூம்க்கு வந்த? வந்தியா இல்லையா சொல்லு.
ம்.
வால்ல மாட்டியிருந்த எங்க போட்டோவை கீழே போட்டது யாரு? நீ தானே? ஏ சொல்லுங்கிறா,
டேய்
போட்டோவை நான் தான் கீழே இறக்கி வச்சேன் மாமா. ஆனா சட்டையில நான் காஃபி ஊத்தல மாமா.
வாயை உடைச்சிருவேன்.
டேய், அவ காஃபி ஊத்துனது நீ பாத்தியா?
மா, இதெல்லாம் நேரில் வேற பார்க்கணுமாமா?
டேய், காஃபி தானடா கொட்டிடுச்சு, விட்டுறேன்டா.
எப்படிம்மா விடுறது? இவ வேணும்னே ஊத்திருக்கா, இது எப்படி விடுறது? விட முடியாது. உங்க அம்மா இங்க வா வா.
டேய், இங்க வா.
மாமா,
மா விடுமா.
எங்க போற? சின்ன பிரச்சனையை இவ்ளோ பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு இருக்க.
எது சின்ன பிரச்சனை?
சட்டை தானடா, போயிட்டு போது, வேற ஷர்ட் வாங்கிக்கலாம்.
மா, இது காவியா அவன் கொடுத்த ஷர்ட்மா. சாதாரணமா போனா போதுன்னு சொல்ற. இவ எதுல வேணா விளையாட்டும், ஆனா காவிய விஷயத்துல மட்டும் விளையாடினா அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
ரம்யா, நீ ரூமுக்கு போ. இவன் இப்படிதான் எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆயிட்டே இருப்பான். நீ போ.
மா, இவ அம்மாக்கும் ஜேகேக்கும் இவ யாருங்கிறத காட்டணும். இல்லைன்னா இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டே தானப்பா. திருந்தவே திருந்தாது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஏய் மா விடுமா, மா விடுங்க.
டேய் வாடா, இருங்கறல. சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி சண்டை போடுறது நல்லா இருக்கு? ஏதோ தெரியாம சட்டையில காஃபி பட்டுருச்சு, லாண்டரியில கொடுத்தா கரை எடுத்து கொடுக்க போறாங்க.
மா, காஃபி கரையெல்லாம் போதுமா, விடு.
மாமா,
ரம்யா,
அத்தை, நான் ஊத்தல அத்தை.
சரி நீ ரூமுக்கு போ. போ போ.
ச்சே, காவி ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தது, இப்படி காஃபியை ஊத்திட்டா. எனக்கு வர்ற கோத்துக்கு அப்படியே அவ கழுத்தை நெரிச்சு.
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் போனை காணோமேன்னு. ஆ, சொல்லுங்க மிஸ்டர் பார்த்திபன்.
காவியா இப்ப எங்க இருக்க?
சில புக்ஸ்ல இருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கணும், அதான் லைப்ரரி போயிட்டு இருக்கேன்.
ஓ சரி.
நீங்க எங்க இருக்கீங்க?
நான் எங்க இருப்பேன், வீட்டில் தான்.
வீட்லயா? சைட்க்கு போகலையா? மணி 11 ஆகுது. இன்னும் வேலைக்கு போகாம வெட்டியா வீட்ல உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓ காவியா, நானே அப்செட்டில் இருக்கேன்.
அப்செட்லையா? நீங்களா? பொதுவா உங்களாலதான் மத்தவங்க அப்செட் ஆவாங்க. இன்னைக்கு நீங்களே அப்செட் ஆயிட்டீங்களே, எப்படி?
சும்மா விளையாடாத, உண்மையாகவே நான் ரொம்ப அப்செட்டாக இருக்கேன்.
என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
அது அன்னைக்கு நீ ஷர்ட்ஸ் வாங்கி கொடுத்தல்ல,
ஆமா,
அந்த ஷர்ட் எல்லாத்துலேயும் காஃபி கரப்பட்டுருச்சு. ரம்யா காஃபியை ஊற்றிட்டா.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் காவியா, நான் இல்லாத நேரமாக பார்த்து ரூமுக்கு வந்து இப்படிலாம் பண்ணிட்டு போயிருக்கா. அவளை அரைஞ்ச பல்ல காட்டியிருப்பேன், அதுக்குள்ளே அம்மா வந்து தடுத்துட்டாங்க.
ரம்யாவா பண்ணா?
ஆமா, கண்டிப்பாக அவ தான் பண்ணியிருப்பா. அவளை தவிர இந்த வீட்டில் வேற யார் பண்ண போகிறாங்க?
அதான் யோசிக்கிறேன்.
என்ன யோசிக்கிற?
இல்ல, ரம்யா தான் ஊத்திருப்பாளா, இல்ல நான் உங்களுக்கு ஷர்ட் கிஃப்ட் பண்ணது பிடிக்காம வேற யாராவது ஊத்திருப்பாங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
வேற யாராவதா? நீ எனக்கு ஷர்ட் வாங்கி கொடுத்தது பிடிக்காதவங்கன்னா இந்த வீட்டில் ரம்யாவை தவிர வேற யார் இருக்கா?
சட்டை எல்லாமே போடவே முடியாது போல இருக்கு. அவ்வளோ காஃபி கரை போகவே மாட்டேது.
நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, காஃபி கரையெல்லாம் ஈஸியா போயிடும்.
எடுத்துடலாமா? எப்படி?
நீங்க முதல்ல ஊற வைங்க, நான் வந்து எடுத்து தரேன்.
ஓ, நீ இங்க வரியா?
ம்.
சரி சரி, அப்ப கரை நல்லதுதான்.
அப்ப இன்னும் கொஞ்சம் காஃபியை சட்டையில ஊத்துங்க.
அப்ப இன்னும் கொஞ்சம் எதுக்கு?
ம்.
ஹலோ,
பார்த்தி சொன்ன மாதிரி ரம்யா தான் ஷர்ட்ல காஃபி ஊத்திருப்பாளா, இல்ல வேற யாராவது ஊத்திருப்பாங்களா? நம்ம பார்த்திக்கு ஷர்ட் வாங்கி கொடுத்தது பார்வதி அத்தைக்கு சுத்தமா பிடிக்கல.
எதுக்கு பார்த்திக்கு நீ ஷர்ட் வாங்கி கொடுத்த? நான் உன்னை ரொம்ப நம்பினேன் காவியா. ஆனா நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
அவங்க ஒரு வேளை இப்படி பண்ணிருப்பாங்களோ? சச்சா, இல்ல, அவங்க இப்படி பண்ணிருக்க மாட்டாங்க. நம்ம பார்த்திக்கு ஷர்ட் வாங்கி கொடுத்தது பார்வதி அத்தைக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு வேளை பண்ணிருந்தாங்கன்னா?
ஹாய்.
பார்த்தி, இந்தாங்க.
சாக்லேட்டா?
ஆ,
எனக்கா?
அது உங்களுக்கெல்லாம் வாங்கல, கடையில சேஞ்ச் இல்லைன்னு சொல்லி கடைக்காரன் தான் கொடுத்தான்.
ஓ,
ஆ,
ஏய், சேஞ்ச் இல்லைன்னா 1 ரூபா சாக்லேட்டு இல்லை 2 ரூபா சாக்லேட் கொடுப்பாங்க. 200 ரூபாய்க்கா சாக்லேட்டு கொடுப்பாங்க?
எல்லாருக்கும் மண்டையில தான் மூளை இருக்கும், உங்களுக்கு உடம்பு பூரா மூளை இருக்கே.
Good good. இது எனக்கே எனக்கா?
ஆ, உங்களுக்கு தான். ம்.
அப்போ நீ எனக்கே எனக்கா முறைக்கிற? பரவாயில்ல, it's okay.
தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி உன் இதயத்தையே முழுசா கொடுத்துட்டியே காவியா.
என்ன உளறீங்க?
இங்க பாரு, நீ வாங்கி கொடுத்த சாக்லேட்ல ஹார்ட் சிம்பல் இருக்கு.
தானே நானே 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 தானே நானே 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 தானே நானே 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 தானே நானே நானே நானே.
என்னை பொறுத்த வரைக்கும் இது வெறும் சாக்லேட் இல்லை, உன்னோட லவ். எத்தனையோ சாக்லேட் இருக்கும்போது நீ ஹார்ட் சிம்பல் இருக்கிற சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கனா, இதுலேருந்தே நீ என்ன எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு தெரியுது காவியா.
அப்படின்னா நீங்க கடைக்காரனை தான் லவ் பண்ணணும். அவன் தான் இதை கொடுத்தான்.
கடைக்காரன் இல்லை, எத்தனை நாளைக்கு தான் நீ இப்படி ஏமாத்துறேன்னு நானும் பார்க்குறேன்.
ம்,
அன்னைக்கு என்னடான்னா எனக்காக ஷர்ட் வாங்கல, அது உங்கள் அப்பாக்காக வாங்கினேன்னு போய் சொன்னேன். இன்னைக்கு எனக்காக சாக்லேட் வாங்கிட்டு அதை கடைக்காரன் கொடுத்தான்னு போய் சொல்கிற.
இதை பத்தியெல்லாம் பேச எனக்கு டைம் இல்ல. அந்த ஷர்ட்டை ஊற வைக்க சொன்னேனே, வச்சிட்டீங்களா?
ஆ, ஊற வச்சிட்டேன்.
சரி வாங்க.
இதோ
எது இந்த ஷர்ட்டா?
அது பாக்கெட் பாக்கெட் பாக்கெட்டு கிட்ட. ஆ இங்கே இரு, இதோ இங்கே. இதோ என்ன இது?
ஆ, அதெல்லாம் ஒரு சீக்ரெட் இன்கிரீடியன்ட், உங்ககிட்டலாம் சொல்ல முடியாது.
அதுலேயும் அங்கே தான் பாக்கெட்டு கிட்ட. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ஊத்து.
ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும், அப்புறம் கரையெல்லாம் அப்படி போயிடும்.
நிஜமா போயிடுமா?
கண்டிப்பா போயிடும்.
ஹாய், சூப்பரு. 5 நிமிஷம் டைம் இருக்குல்ல, நீ இதை பண்ணிட்டே இரு, நான் இதோ வந்துடுறேன்.
ம்,
என்னது இது?
குலாப் ஜாமுன் தெரியல? அது நீ வரேன்னு சொன்னியா, அதான் நான் உனக்காக ஸ்பெஷலாக ரெடி பண்ணேன்.
என்ன உங்க ஷர்ட்டை துவைச்சதுக்கு லஞ்சமா?
லஞ்சமா? கட்டின பொண்டாட்டிக்கு ஸ்வீட்டு செஞ்சு கொடுக்குற லஞ்சம்னா உலகத்தில் இருக்கிற எல்லா புருஷனும் ஜெயில தானே இருப்பாங்க.
இந்த வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை நாய் கவிட்டு போயிடும்.
நாயா? ம், பரவாயில்ல, கவட்டும். இந்தா சாப்பிடு.
பரவாயில்லையே, அவசரத்துல செஞ்சாலும் நல்லா டேஸ்டா செஞ்சிருக்கீங்க.
ஆ, thank you thank you. சாப்பிடு. ஏ
ஈயா செத்து போயிடுச்சா?
செத்து போயிடுச்சு. ஆ, வை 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 வை.
எங்க?
ஆ, இங்கே கொடு. இல்லை இல்லை, அது நானா கேட்டா தரமாட்டேன். அதான் ஈ விழுந்துருச்சுன்னு சும்மா போய் சொன்னேன்.
உன்னெல்லாம் ஒன்னும் பண்ண முடியாது.
கரெக்ட்.
சரி வாங்க, கரை என்னாச்சுன்னு பாப்போம்.
ஆ, ம். என்ன கரையை காணோம்?
நான் தான் சொன்னேன்ல, காஃபி கரையெல்லாம் சாதாரணம், ஈஸியா போக்கிடலாம்.
இதுலையும் போயிடுச்சு.
வேலை முடிஞ்சிச்சா? எனக்கு லைப்ரரிக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். இந்த கரைப்பட்டதுக்கு தானே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ ஹாப்பியா?
அட ரொம்ப ஹாப்பி.
கரை நல்லது,
ஆமாமா, பின்ன அது நல்லா இருக்க போய் தானே நீ என்ன தேடி வந்திருக்க.
மொக்க போடாதீங்க, நான் கிளம்புறேன்.
இரு, நான் காய போட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் போலாம்.
போங்க.
காவியா, என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்க? ஏதாவது மறந்து விட்டுட்டு போனதை எடுக்க வந்தியா?
இல்ல அத்தை, நான் எதையும் மறக்கல, நான் எதையும் எடுத்துட்டு போகவும் வரல.
நீ சொல்றது எனக்கு எதுவும் புரியல.
அம்மா, நான் விளக்கமா சொல்றேன். இது ரம்யா ஷர்ட்ல காஃபி ஊத்துனால
ஆ
அந்த ஷர்ட்லாம் வாஷ் பண்ணி பார்க்குறப்போ அந்த கரை போவே இல்லை. அதை நான் காவியாக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். அதான் அவளே வந்து வாஷ் பண்ணி தரேன்னு சொன்னா. சொன்ன மாதிரியே அவள் வாஷ் பண்ணோன்னு கரையெல்லாம் போயிடுச்சுமா. மேலே தான் காஞ்சிட்டு இருக்கு. எவ்வளோ அழகா காஃபி கரையை எடுத்தா தெரியுமா? சும்மா சொல்லக்கூடாது.
ஆ, என்கிட்ட கொடுத்திருந்தா நானே எடுத்திருப்பேனேடா. பரவாயில்ல,
ஏம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, பிரசாதம்லாம் தர மாட்டியா?
இருடா, இந்தா.
அப்படியே கொடு. காவியா திரும்ப. அப்புறம் அம்மா, காவியா இன்னொன்று வேற சொன்னா.
என்ன,
அது ஷர்ட்ல ரம்யா காஃபி ஊத்தலன்னு சொல்றான். அப்படின்னா வேற யாருமா ஊத்திருப்பா? அதுவும் நம்ம வீட்டில்.
ஒருவேளை என் மேல சந்தேகப்படுறாளோ?
ரம்யா ஊத்தலன்னா வேற யார் ஊத்திருப்பாங்கன்னு நீ நினைக்கிற காவியா?
நான் அந்த ஷர்ட்டை பார்த்திக்கு கிஃப்ட் பண்ணல அத்தை. அதை பிடிக்காதவங்க யாரோ தான் காஃபியை ஊத்திருப்பாங்க. அதுவும் என் மேல உள்ள கோவத்துல நான் வாங்கி கொடுத்த ஷர்ட்ல காஃபியை ஊத்திருக்காங்க.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல.
புரியறவங்களுக்கு கண்டிப்பா புரியும் அத்தை. நாம எதுக்கு அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணணும்?
ரம்யா இல்லனா இந்த வீட்ல வேற யாருமா செஞ்சிருப்பாங்க?
பார்த்திபன் ரூமுக்கு யார் அடிக்கடி போறாங்களோ அவங்க தான் பண்ணிருக்கணும்.
நான் கூட தான் அடிக்கடி பார்த்தி ரூமுக்கு போறேன். அப்போ நான் பண்ணிருப்பேன்னு சொல்றியா?
ஐயோ அத்தை, நீங்க பண்ணிருப்பீங்கன்னுலாம் நான் சொல்ல வரல. உங்களை மாதிரி அடிக்கடி வரவங்க பண்ணிருப்பாங்கன்னு தான் சொல்ல வரேன்.
நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இருக்காது. பார்த்தி சொன்ன மாதிரி ரம்யா தான் இத பண்ணிருக்கணும்.
நான் அடிச்சு சொல்றேன் அத்தை, ரம்யா கண்டிப்பா பார்த்தி ஷர்ட்ல காஃபியை ஊத்திருக்க மாட்டா. ஊத்துனது வேற யாரோ தான்.
வேற யாரோனா யாரு யாருன்னு சொல்லு.
ஊத்துனவங்க மனசாட்சிக்கு தெரியும்ல அத்தை. நாம எதுக்கு அதெல்லாம் வெளியே சொல்லி அவங்கள காயப்படுத்திக்கிட்டு? அவங்க மனசாட்சியே அவங்களுக்கு பதில் சொல்லும். சில விஷயங்களுக்கு நாம தீர்வு தேடக்கூடாது அத்தை. போற போக்குல அப்படியே விட்டுடணும்.
ஹலோ பா. ஆ சரிப்பா. ஆ ஆ காவியா, நீ அம்மாட்ட பேசிட்டு நான் வந்துடுறேன்.
ம் ஆ
நான் தான் உன்னை இந்த வீட்டு பக்கம் வராதன்னு சொல்லியிருக்கேன்ல, எதுக்கு நீ இப்ப வந்த?
இல்ல, பார்த்தி ஃபோன் பண்ணி ரொம்ப அப்செட்டா பேசினாரு. அதான் அவரை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஏன் அத்தை, நான் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதா?
இல்ல, நீ இந்த வீட்டுக்கு வரலாம், ஆனா அடிக்கடி வர வேண்டான்னு தான் சொல்றேன்.
என்னைக்கா இருந்தாலும் அவனை விட்டு நீ பிரிஞ்சு போறவ தானே. ரொம்ப அந்யோன்யமா பழகிட்டு பிரிஞ்சா மனசு ரொம்ப வேதனைப்படும். அதுக்காக தான் இப்ப இருந்தே விலகி இருக்க சொல்றேன். நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒருத்தன் கூட பழகி அவன் தான் புருஷன்னு நினைச்சு வாழ்ந்திருக்க. பொண்ணு மாதிரி ஒருத்தி என் புள்ளையோட வாழ்றதுக்கு தகுதி இல்லாதவன்னு நான் நினைக்கிறேன்.